காதல் கவிதைகள் இருபத்தி மூணு. காதலின் புனித நூல். கனவுகள் ஒவ்வொன்றும் காற்றில் கரையும், உன் நிழல் மட்டும் நெஞ்சில் நிறையும். நான் கேட்கும் இசையெல்லாம் உன் குரலாகவே இருக்கும், உன் பெயரையே இசைக்கும். நான் தெளிவாக தான் இருக்கேன், ஆனால் நான் கேட்குற மியூசிக்கெல்லாம் உன் வாய்ஸாகவே இருக்கு, உன் பேரையே சொல்லுது. நான் என்ன பண்ணுவேன்? நேரங்கள் நகர்வதே இல்லை, ஊர்ந்து போகும். நினைவுகளில் உன்முகம் மட்டும் என் இதயத்தில் நிறையும், ஓவியமாய் வரையும். எப்படி? நேரங்கள் என்பவை என் இதயத்தில் உன் முகத்தை ஓவியமாய் வரையும். நெஞ்சின் துடிப்பில் உன் குரல் மறைந்திருக்கும், மூச்சின் காற்றில் உன் வாசம் நிறைந்திருக்கும். நீ அனுப்பும் குறுஞ்செய்திகளே காதலின் புனித நூல். உன் கண்களே நேசத்தின் தெய்வம், அதுவே என் உயிரின் உருவம். மொத்தத்தில் அல்லது வாழ்வில் நீதான் தெய்வம், நீதான் செல்வம், என் பேச்சு உயிர் மூச்சு. அதாவது மொத்தத்தில் அல்லது என்னுடைய வாழ்க்கையில் நீ தான் என் தெய்வம், நீ தான் என் செல்வம், நீ தான் என்னுடைய பேச்சு, நீ தான் என்னுடைய உயிர் மூச்சு. இந்த கவிதை டெக்ஸ்ட் வடிவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். காப்பி பண்ணி உங்கள் காதலன் அல்லது காதலிக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. Thank you.